உன்னை நான் மறவே இயேசுவே, மறவேன் மறவேன் மறவேன். அது ஒரு பெரிய வீடு, அமைதியாக இருந்தது. அந்த வீட்டை சுற்றி ஒரு சின்ன தோட்டம். அந்த வீடு அமைதியாக இருந்தது. உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய வரவேற்பு ஹால், இந்த பக்கம் கிச்சன், இங்கே நிறைய ரூம்ஸ், அங்கே ஒரு பெரிய ரூம், அதில் ஒரு மெத்தை, அதில் ஒரு இளம் பெண், தவறு, இளம் தாய் அங்கே படுத்திருக்கிறா. கை காலெல்லாம் அசைக்க முடியாது, முகத்தில் மாத்திரம்தான் சின்ன அசைவு, ஏதோ மெல்ல பேசுகிறாள், கண்கள் உற்று நோக்குகின்றன. அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் அவளுடைய கணவன். எனக்கு ஒன்றுமே புரியலை, இந்த பெரிய வீட்டில் இந்த பொண்ணு மாத்திரம் படுத்த படுக்கையாக, பக்கத்தில் கணவன். நான் என்னான்னு கேட்கறதுக்கு முன்னாடியே கணவன் மடமடமன்னு சொல்கிறான், ஃபாதர், இந்த பொண்ணு நானும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பணும் ஃபாதர், எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே தெய்வ பயம் உண்டு, திருமணம் ஆச்சு, அவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை. ஒரு நாள் இவளை அழைச்சிட்டு நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கிறேன். டேஷ், அந்த புளிய மரத்தில் இங்கே கார் மோதுகிறது. ரெண்டு பேருமே உயிர் பழச்சிக்கிட்டோம். ஆனால் அந்த பரிதாபம், என் மனைவியை உயிரை காப்பாற்ற முடிஞ்சிச்சு, இந்த உடலின் அசைவை காப்பாற்ற முடியவில்லை. அன்னைக்கு இருந்து அன்னைக்கு இருந்து நான் பக்கத்தில் இருக்கிறேன், என் வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன்.
என்னுடைய தங்கச்சி அக்காலாம் என்னை திட்டுறாங்க, டேய் திருமணமாகி கொஞ்ச நாள் தான்றா ஆகுது, ஏன் உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிற, பணமெல்லாம் கொடுத்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடலாம். நோ, அப்பா கோவப்படுறார், நான் சொல்கிறபடி கேளு, இவளுக்கு வேண்டியதெல்லாம் நம்ம செய்வோம், இன்னொரு திருமணம் நீ முடி. நோ, எல்லாரும் அந்த கணவனை வெறுத்தார்கள். ஆனால் இல்லை, என் மனைவியை நான் நேசிக்கிறேன், இவளுடைய அந்த மகிழ்ச்சியில் என் வாழ்க்கை போதும். அப்போ தான் அந்த இளம் மனைவி ஏதோ பேச வாயெடுத்தா. நான் மெதுவாக பக்கத்தில் குனிஞ்சு கேட்டேன், என்ன முணுமுணுக்கிறான்னு. ஃபாதர், என்னுடைய கணவன்தான் எனக்கு உயிர்த்த இயேசு. யார் இன்னொருடைய காயங்களுக்கு மருந்தாக மாறுகின்றார்களோ, யாருடைய ஏக்கத்தையும் கனவுகளையும் ஒருவனது உயர்வை தீர்க்கின்றதோ, அங்கே உயிர்த்த இயேசுவினுடைய பிரசன்னம் வெளிப்படும். அதனால தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, இதோ இங்கே இருக்கிற அத்தனை பேத்துக்குள்ளும் ஏதோ ஒரு ஏக்கம், ஏதோ ஒரு நம்பிக்கை. அத்தனை துன்பங்களுக்கு மத்தியில் நமது இதயத்தின் ஆழத்துக்குள்ள ஏதோ ஒரு சின்ன வெளிச்சம், ஒரு தீர்வு கிடைக்கும், அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதுதாங்க உயிர்ப்பு நம்பிக்கை. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. ஒரு விவசாயி விதையை விதைக்கிறான், அப்புறம் நிம்மதியாக போய் தூங்கிடுறான். அவன் தூங்கலாம், ஆனால் விதைகள் தூங்குவதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவனுக்கு தெரியும் என் விதைகள் தூங்காது, அது முளைக்கும், செழிக்கும், தளிர்க்கும். அதுதான் உயிர்த்த இயேசுனுடைய ஒரு நம்பிக்கை, கனவு. நான் உங்களை சாக விட மாட்டேன், உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன், உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன அதே இயேசுதான் உயிர்த்த பிற்பாடு எங்கேயோ வானத்துக்கு ஓடி போய் விடவில்லை. மீண்டும் மீண்டும் சீடர்களை சந்திக்கிறார், உணவருந்த அழைக்கின்றார், உடன் பயணிக்கின்றார், ஆதரவு கரம் நீட்டுகின்றார். அப்போ நம்முடைய கடவுள் ஏதோ ஒரு ஷிஃப்ட் முறையில் வேலை செய்கிறது இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நேரத்தில் கடவுள் அவரது அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறார் வெளிப்படுத்துகிறார். அப்போ அந்த உயிர்ப்பு ஓசைகள் எல்லா இடத்துலையுமே இன்றைக்கு கேட்குது. வீட்டில் கேட்குது, தெருக்களில் கேட்குது, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கேட்குது, உங்கள் கண்ணீரில், வியர்வையில். அதற்கும் அர்த்தம் சொல்லுகிறார் இயேசு, உயிர்த்த இயேசு.
ஒரு முறை ஒரு பங்கில் வந்து மக்கள்லாம் போய் பங்கு சாமியாற்ற அழுகுறாங்க. சாமி நிறைய துன்பங்கள் சாமி, அழுது அழுதுங்க பாருங்க சாமி. உன்னை சாமியார் சொல்லியிருக்காரு, சார் ஒரு மாதம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், நீங்கள் அழுகின்ற அந்த கண்ணீரையெல்லாம் சேகரிச்சுட்டு வாங்க, அதை கடவுளுக்கு ஒப்பு கொடுப்போம். சரிங்க சாமி. ஒரு மாதம் ஆயிடுச்சு. அன்றைக்கி எல்லாம் வந்து அமர்ந்திருக்காங்க. பங்கு சாமியார் ஆசையை கேட்குறார், நான் சொன்னது நினைவு இருக்கும், உங்கள் கண்ணீரையெல்லாம் சேகரித்து கொண்டு வந்துட்டீங்க, இப்போ வரிசையாக அவங்க கண்ணீரை எனக்கு அறிமுகப்படுத்துங்க. தம்பி, உன்னை ஒரு இளைஞன் எழுந்தான். அவன் பாக்கெட்டில் இருந்து ஒரு கர்ச்சீப்பு எடுக்கிறான், அப்படியே தொப்பையாக நனைஞ்சு சொட்டு சொட்டாக இருக்குது. சாமி, இந்த ஒரு மாதம் அழுத அழுகையெல்லாம் கண்ணீரெல்லாம் இந்த கர்ச்சீப்பில் சேகரிச்சுட்டு வந்திருக்கேன். சரி, அங்கே ஒரு பொண்ணு எந்திரிக்குது. சாமி அவனுக்காவது பரவாயில்ல, கர்ச்சீப்பு போதும், ஏன் சோகத்துக்கும் கண்ணீருக்கும் கர்ச்சீப்பு பத்தலை, அதனால் துண்டு டவல் இங்கே பாருங்கள் என்னோடய கண்ணீரை சேகரிச்சுட்டு வந்திருக்கேன். அங்கே ஒரு குடும்பமே எந்திரிக்குது. சாமி எங்களுக்கு டவலும் பத்தலை, கர்ச்சீப்பும் பத்தலை, பெட்ஷீட்டு போர்வை எல்லாம் அழுது அழுதுங்க பாருங்க கண்ணீரெல்லாம் சேகரிச்சுட்டு வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தா ஒரு அன்பியமே எந்திரிக்குது கூட்டமாக. சாமி எங்களுக்கு கர்ச்சீப்பும் வேணாம், டவலும் பத்தலை, போர்வையும் பத்தலை, அண்டா ஒரு சின்ன பாப்பா இந்தா ஏன் கண்ணீர் டிஃபன் பாக்ஸில். எல்லாரும் கண்ணீரை கொண்டு வந்தாங்க. ஒரு ஆள் மாத்திரம் ஜம்முன்னு உட்காந்துருக்கான். இவருக்கு ஆச்சரியம். ஏப்பா ராசே, என்ன எல்லாரும் கண்ணீரை கொண்டு வந்துட்டாங்க, நீ மட்டும் சும்மா உட்காந்துருக்க ஏன்? அவர் சொன்னாராம், சாமி என் கண்ணீரை துடைப்பதற்கு டவல் வேணாம், கர்ச்சிப்பு வேணாம், போர்வை வேணாம், இந்த இது போதும். எது? மனைவி ஜம்முன்னு உட்காந்துருக்கா. சாமி அளவிட மாட்டேங்கிறா சாமி, லேசாக கண் கலங்கினாலும் இப்போ என்னையா என்னையா உனக்கு ஆச்சு சொல்லியா, என்ன பிரச்சனை உனக்கு? அதை தீர்ப்பதற்கு நான் வியர்வை சிந்துகிறேன், உன்னோடு சேர்ந்து நான் கண்ணீர் சிந்த மாட்டேன், வியர்வை சிந்துவேன். அப்போ உயிர்ப்பு என்பது கண்ணீர் கலாச்சாரம் அல்ல, வியர்வை கலாச்சாரம். கண்ணீர் வியர்வையாக மாற வேண்டும். அதுதான் அதுதான் உயிர்ப்பு, அதுதான் உயிர்ப்பு. அப்போ அந்த கணவன் தன்னுடைய மனைவிக்காக தன்னுடைய வாழ்நாளையே அவன் வந்து செலவழிக்கிறான்னா அது வியர்வை, வியர்வை ஓசைகள், வியர்வை கலாச்சாரம், உயிர்ப்பு கலாச்சாரம். அப்போ கடவுள் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையுமே நேசிக்கக்கூடிய வாய்ப்பை தருவதில்லை.
இங்கே பாருங்களேன், இங்கே இருக்கிற அத்தனை பேர்த்தையும் அத்தனை பேருமா நேசிக்கிறோம்? இல்லை, அங்கே குடும்பம் இருக்கிறது, ஒரு வாய்ப்பு அங்கே அமைய பெறுகிறது. அந்த குடும்பத்தில் அந்த உயிர்ப்பு ஓசை கேட்கிறது. ஆறாம் கிளாஸ் படிக்கிற ஒரு சிறுமி, அண்ணன் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறான். ரெண்டு பேர்த்துக்கு இடையில அப்பப்போ சண்டை வரும். அப்போ பென்சில் அவன் எடுக்க, பேனாவை எடுக்க. அதே போல் அன்றைக்கி அண்ணன் வந்து இந்த தங்கச்சினுடைய பேனாவை தூக்கிட்டு போயிட்டான். இவளுக்கு பயங்கர கோபம். வந்தவொடனே கேட்குறா, ஏன்டா என் பேனாவை எடுத்த? இவன் டென்ஷன் ஆகிட்டான். டாப் போட்டு கூப்பிட்றியா, நீ பெரிய மனுஷியா? ஓங்கி அறையிறான். இவருக்கு அதிர்ச்சி, அண்ணனை அறைய முடியலை, தேம்பி தேம்பி அழுகிறா. அந்த சமயத்தில் நான் வீடு சந்திக்க போகும்போது இந்த நிகழ்ச்சி, அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, ஃபாதர் இந்த பஞ்சாயத்தை நீங்களே தீர்த்து விடுங்க. அவங்க போயிட்டாங்க. இந்த குட்டி என்கிட்ட வந்து பொறுமி பொறுமி சொல்கிறா, ஃபாதர் நீங்களே சொல்லுங்க, இவன் தானே என் அண்ணன், நான் தானே என் தங்கச்சி, என் ஃபாதர் என்னை நேசிக்கிறதுக்கு எங்கள் அண்ணன் அமெரிக்காவில் இருந்தால் வருவேன், என்னை நேசிப்பதற்கு என் அண்ணன் ஜப்பானில் இருந்தால் வருவேன். நான் அதிர்ந்து போயிட்டேன். வர மாட்டான், வர மாட்டான். அப்போ நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு அந்த குடும்பம்தான். உங்களை நேசிக்கிறதுக்கு எந்த நாட்டிலேருந்து வர போகிறாங்க? எங்கே கை காட்டுங்க, ஏசப்பாட்டிலேருந்து வராங்களா? ஆ, நான் ஒரு தடவை ஒரு தியானத்தில் கேட்டேன், எல்லோரும் கண்களை மூடுங்க, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் எல்லோரும் சாக போகிறீங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. இப்பொழுது நீங்கள் சாகும்போது உங்கள் பக்கத்தில் யார் யார் இருக்கணும் சொல்லுங்கள் அப்படின்னா எல்லாரும் எதை சொன்னாங்க? அம்மா, அப்பா, கணவன், மனைவி, குழந்தைகள். இவங்களை தாண்டி அவங்களால போக முடியலை, போக முடியலை. அதனால தான் இன்றைக்கு வந்து அந்த குடும்பம் அப்படிங்கிறத உயிர்ப்பு உயிர்ப்பு அனுபவம் அப்படிங்கிறோம். சிதறி கிடந்த அந்த சீடர்கள்லாம் ஒரு இயக்கமாக மாறுகின்றார்கள் உயிர்த்த இயேசுவினால். இதயம் உடைக்கப்பட்டு மனசு நொறுங்கி போய் வாழ்க்கையே போச்சேன்னு போனவங்கெல்லாம் அந்த உயிர்ப்பு இயேசுவால் மீண்டும் ஒரு வாய்ப்பு பெறுகிறார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே கடவுளுடைய அன்பை சுவிக்கக்கூடிய வாய்ப்பு தான். போங்க ஃபாதர், நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, நல்லா தான் இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் மாற்ற முடியலையே, பழகி போகிறோமே, திரும்ப திரும்ப அதைத்தானே செய்கிறோம். எத்தனை தடவை திருப்பலி பார்த்தாலும், எத்தனை தடவை ஆறுதலாக நாங்கள் பிரசங்கத்தை கேட்டாலும் வீட்டுக்கு போனால் திரும்பவும் பழசத்தான் செய்கிறோம். புரிய மாட்டேதே சாமி. உண்மைதான், நிறையா விஷயங்கள் நம்ம பழகிட்டோம், மாற்றுறது கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் மளிகை கடையில் வேலை செஞ்சான் மூணு வருஷம். அவன் வேலை என்ன தெரியுமா? முதலாளி வர்றதுக்கு முன்னாடி மல்லிகைப்பூ கடையை திறக்கணும், மல்லிகைப்பூவெல்லாம் அடுக்கணும், பக்கத்தில் குழாயில் தண்ணியை பிடிச்சி தெளிக்கணும். இதுதான் டெய்லி பழகிடுச்சு. அவனுக்கே போர் அடிச்சிருச்சு. முதலாளி நான் வேறு வேலைக்கு போகிறேன். சரி போ. அது தீபாவளி சீசன், ஒரு பட்டாசு கடையில் வேலை கிடச்சிருக்கு. மறுநாள் பட்டாசு கடையை திறந்து வச்சான், பட்டாசெல்லாம் அடுக்கி வச்சான், குழாயில் தண்ணியை பிடிச்சி தெளிக்க ஆரம்பிச்சுட்டான். ஆட்டோமேட்டிக். அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் திருமணத்தில் எப்படி தாலி கட்டுவீங்க? அந்த மாங்கல்யத்தை எடுத்து முடிச்சு போடணும், மிக முக்கியம் அந்த காலத்தில். இப்போ மாதிரி மாட்டியெல்லாம் வர முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தான், பார்சல் சர்வீஸ். அவன் வேலை என்ன தெரியுமா? பார்சலை எடுக்கணும், அதை நூலால் சுற்றி முடிச்சு போடணும், அது மேலே அரக்கு சீல் வைக்கணும். எடுக்கணும், முடிச்சு போடணும், அரக்கு சீல் வைக்கணும். பழகி போச்சு. அவனுக்கு கல்யாணம் போயிருந்தோம். இன்பத்திலும் துன்பத்திலும் துணையாக இருப்பான் இருப்பேன் எல்லா கேள்விக்கும் ஓகே. தாலி கட்ட நேரம் வந்துச்சு, கட்டினா முடிச்சு போட்டான், அரக்கு சீல் எங்கேங்கிறான். அன்றைக்கி டவுன் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு நர்ஸம்மா யூனிஃபார்மில் உட்காந்துருக்குறாங்க, தூங்கி தூங்கி வழியிறாங்க. பதினஞ்சு ரூபா டிக்கெட் வாங்கணும், அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா மூணு அஞ்சு ரூபா கையில் வைக்கிறாங்க. கண்டக்டர் வர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு டிக்கெட் டிக்கெட் நர்ஸம்மா டிக்கெட். இந்த நர்ஸம்மா காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, ராத்திரி ஒன்று மாத்திரை கொடுக்குறாங்க. இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் வந்து செஞ்சதையே திரும்ப திரும்ப செய்கிறோம், அதே நினைவுகள். அப்போ இன்றைக்கு இயேசு என்ன சொல்கின்றார்? நீ வெறும் பக்தனாக இருந்து புண்ணியம் இல்லை, சீடனாக மாற வேண்டும். சீடன் தான் தன்னை மாற்றிக்கொள்வான். அவன் சிலுவையை ஆராதிப்பான், சிலுவைக்கு முத்தம் கொடுப்பான், பூமாரி அஞ்சலி செலுத்துவான். இத்தனையும் செஞ்சுட்டு சிலுவையை தூக்கி கொண்டு இயேசுவை பின் செல்வான். அவன் அவன் சீடன். அப்போ இன்றைக்கு வெறும் பக்த நிலையிலிருந்து ஒரு சீட நிலைக்கு நம்மை அழைப்பது உயிர்ப்பு அனுபவம். அதனால தான் இந்த சீடர்கள் உயிர்த்த இயேசுவை அனுபவித்த பிற்பாடு எங்கிருந்து தான் அந்த சக்தி வந்ததுன்னு தெரியல நின்றாங்க. இத்தனை அனுபவங்களும் வேற வழிகளில் புனித அந்தோணியாரை பாதித்தன. என்ன வேலை கொடுத்தாலும் மற்றவங்கெல்லாம் வந்து வேலையில் பல நிலைகளை பார்த்தாங்க. ஆனால் அந்தோணியார் ஒவ்வொரு நிலைகளையும் கடவுளின் செயலாக்கத்தை பார்த்தார். பாப்புலராக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அவர் பிரசங்கத்துக்கு போவேனா சமையல் கட்டில் இருக்கிற பாத்திரத்தை கழுவு அப்படின்னா அதே இன்முகத்தோடு அதையும் செய்தார். அப்போ உயிர்த்த இயேசுவை கடற்கரையில் மாத்திரமல்ல, உயிர்த்த இயேசுவை பிரசங்கத்தில் மாத்திரமல்ல, உயிர்த்த இயேசுவை நான் சமையல் கட்டிலையும் பார்க்க முடியும். அது அந்தோணியார். அவர் வாழ்ந்த காலத்தில் வந்து ஒரு சமூக அநீதி வந்து வட்டிக்கு பணம் கொடுக்கிறது இருந்துச்சு. அப்போவே அவர் எதிர்த்து அவர் பேசியிருக்கிறார், பிரசங்கம் வைத்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு ஒரு புனிதர், அந்த புனிதருடைய திருத்தலத்தில் இதோ இயேசுனுடைய அன்பை ப்ராக்டிக்கலாக நம்ம அனுபவிக்கணும். அதான் உண்மை. செத்த பிறகு நம்மளை சிரிக்க வைக்கிறவர் அல்ல நமது கடவுள். செத்த பிறகு தான் மோட்சம் தரக்கூடிய கடவுள் அல்ல. இங்கேயே இங்கேயே அந்த அனுபவத்தை நமக்கு தருகிறார். Practical love, very practical love. நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு கணவனும் மனைவியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிராமத்துக்கு போகணும், பஸ்ஸுக்கு இன்னும் வரலை. நண்பகல் இவன் சும்மா இருக்க மாட்டாமல் கணவன் சொல்லியிருக்கான் மனைவியை பார்த்து, அன்பு நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன்னா வானத்துக்கு ஏறி போய் அங்கிருக்கின்ற நட்சத்திரங்களெல்லாம் பறித்து மாலையை தொடுத்து உனக்கு கொடுத்துருப்பேன். அவன் பேசாமல் உட்காந்துருக்கிறான். இப்போ பார், நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன் தெரியுமா? எனக்கு மாத்திரம் சக்தி இருந்தால் கடலுக்குள் மூழ்கி வலம்புரி சங்கை எடுத்து உனக்கு கொடுத்துருப்பேன். அப்பயும் அவன் பேசாமல் இருக்கிறான். இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் கிடைக்கிற கற்களையெல்லாம் மாணிக்க கற்களாக மாற்றி உனக்கு கொடுத்துருப்பேன், எனக்கு மாத்திரம் சக்தி இருந்தால். ஏன் ஒன்றும் பேச மாட்டேங்கிற, ஏதாவது பேசேன். அவ சொன்னாலாம், அத்தான் அதெல்லாம் எனக்கு வேணாம், பசிக்குது, கொஞ்சம் சுண்டல் வாங்கி தரீங்களா? இன்றைக்கு அன்பு வந்து ப்ராக்டிக்கலாக இல்லாமல் வெறும் வார்த்தைகளில் இருக்கின்றது. ஆனால் கடவுள் அப்படி இல்லை. உங்களுக்காக நான் இறப்பேன், உங்களுக்காக நான் உயிர்ப்பேன். செயலாக்க கடவுள், செயலாக்க கடவுள் நம்ம கடவுள். அந்த கடவுள் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார். இங்கே இருக்கின்றவருடைய கண்ணீரினுடைய விலாசம் முகவரி வித்தியாசமாக இருக்கும். சில பேர்த்துக்கு நோயின் காரணமாக கண்ணீர் வரும், சில பேர்த்துக்கு வந்து குழந்தை பேர் இல்லையே என்ற அந்த கண்ணீர் வரும், சில பேர்த்துக்கு கணவன் என்னை புரிந்து கொள்ளவில்லையே கண்ணீர் வரும், சில பேர்த்துக்கு வேலையில்லா திண்டாட்டம் கண்ணீர் வரும். எந்த கண்ணீராக இருந்தாலும் உயிர்த்த இயேசு அதை வியர்வையாக மாற்றுவார். நம்புவோம், நம்புவோம். நமக்கு மாத்திரம் நம்பிக்கை இருந்தால் உதிர்ந்த மலர்கள் கூட அந்த நாரில் வந்து ஒட்டிக்கொள்ளும். நம்பிக்கை மாத்திரம் இருந்தால். அந்த பரிதாபம். இப்போ நமக்கு நம்பிக்கை போக போக நிறைய பேர் அவநம்பிக்கை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, எதுவும் மாறாது, அவநம்பிக்கையாக. ஒரு வீட்டில் ஒரு அப்பா காலையில் பத்து மணிக்கு மகனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறார். மகன் அலறான், பிடிக்கிறான், விடலை. அவர் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு குறுகுறுப்பு, ஏன் சார் உங்கள் மகனை போட்டு அடிக்கிறீங்க? யோ நீ போயா, நான் அப்பன் என் மகன் அடி. சார் அடிங்க. ஏன் காரணம் என்ன சார் சொல்லிட்டாவது அடிங்க. காரணமா இவன் கவர்மெண்ட் பரீட்சை பத்தாம் கிளாஸு கவர்மெண்ட் பரீட்சை எழுதியிருக்கான், நாளைக்கு பேப்பரில் ரிசல்ட் வருது, அதான் இன்றைக்கே அடிக்கிறேன். அவனுக்கு ஒன்றும் புரியலை. என்ன சார் சொல்கிறீங்க, நாளைக்கு தானே சார் ரிசல்ட் வருது, இன்றைக்கி ஏன் சார் அடிக்கிறீங்க? நாளைக்கு நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், ஊரில் இருக்க மாட்டேன். நம்பிக்கையை பாருங்க.
அப்போ கடவுள் இன்றைக்கு அவுட் ஆஃப் ஸ்டேஷனாக போக மாட்டார். கடவுள் லீவ் எடுக்க மாட்டார். அவர் நம்மை நேசிக்கிறார். அந்த கடவுள் நம்மை நோக்கி வருகின்றார், ஒவ்வொரு அனுபவத்தில் வருகின்றார். அந்த உயிர்த்த இயேசுவை நாம் நம்புவோம். ஆமென்.